30 மாவட்டங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல மிக கனமழை பெய்யும், எங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். நண்பர்களே, கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகிறது. அப்போ எந்தெந்த நாட்கள்ல மழை வரும் என்று ஏற்கனவே நம்ம சேனல்ல அறிவிப்புகள் கொடுத்துட்டோம். பல நாளா தேதிகள் முதற்கொண்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா மழை வரும், மிக கனமழை காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களும், சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். அதுல குறிப்பிட்ட சில மாவட்டத்தில் மிக கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத மழை பொழிவுகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. சும்மா சாதாரணமா அந்த லேசான மழை, மிதமான மழை கிடையாதுங்க. 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு மேலாகவே நமக்கு மழை பெய்து எங்கு பார்த்தாலும் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படுகிற அளவுக்கு கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். 30 மாவட்டத்தில் கனமழை உறுதியாகியிருக்கு. அதுல ஒரு 14 மாவட்டங்கள்ல மிக கனமழை தீவிரம் அடையும். அப்போ எந்தெந்த மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் மற்றும் மழை பொழிவுகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க அதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதிகள்ல மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி எல்லாருமே அந்த லைக் பட்டன் கொஞ்சம் மறக்காம கிளிக் பண்ணிட்டு போங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஒவ்வொரு நாளுமே தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்துல கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகவே இருக்க போது, ஏற்கனவே சொன்னது போல ஆகஸ்ட் 2ல இருந்து 8 வரைக்கும் மிக கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பதிவாகக்கூடும். தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழையும் சில மாவட்டத்தில் மிக கனமழையும் ஆகஸ்ட் 2ல இருந்தே பதிவாக ஆரம்பிச்சிடும். சாதாரணமா நம்ம எடுத்துக்கவே முடியாது. இந்த மழை பொழிவு ஒவ்வொரு நாளும் கனம் முதல் மிக கனமழையாக 8 சென்டிமீட்டர் முதல் 12 சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அறிவித்தபடி ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை தொடர் கனமழை அநேக மாவட்டங்கள் பெரும்பாலான பகுதிகளில் பதிவாகும். அதுல குறிப்பிட்ட சில இடங்கள்ல மிக கனமழையும் கொட்டி தீர்க்கும். இந்த கடுமையான கனமழை எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிறத முதலாவது நம்ம பார்க்கலாம். முதலாவதாக கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டம் முழுவதுமாகவே கன முதல் மிக கனமழை தீவிரமாக வாய்ப்பு. ஆகஸ்ட் 2 தொடங்கி 8ஆம் தேதி வரை கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பதிவாகும். அதே போல விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்திலும் எல்லா இடங்கள் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை பெய்யும். அதனால ஊர் பேரை சொல்லலன்னு வருத்தப்படாதீங்க. மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். அதுல குறிப்பா அந்த கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் இது போன்ற இடங்கள் எல்லாம் ஆகஸ்ட் 3, 4, 5 மிக கனமழை தீவிரமாக இருக்கும்.
அதே போல கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பகுதிகள், தியாகதுர்க்கம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு நாள் தாங்க இருக்கு. அதுக்கப்புறம் முழுமையாக மழை பொழிவு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். வெயில் ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி தான் தெரியும். சட்டென்று வானிலை பொறுத்த வரைக்கும் அப்படியே மாறப்போகிறது. அடுத்த வாரத்துல இப்போ எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்கோ இதை விட 2 மடங்கு மழை பொழிவு கொட்டி தீர்த்துரும். அடுத்ததாக வேலூர் மாவட்டம் காட்பாடி, குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை பொறுத்தவரை ஆகஸ்ட் 8 வரை பதிவாக வாய்ப்பு இருக்கு. 2ஆம் தேதி ஆரம்பிச்சு 8ஆம் தேதி வரைக்கும் உள் மாவட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளில் கனமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். சாதாரணமா எடுத்துக்காதீங்க, கனமழை கண்டிப்பா வரும். திருவண்ணாமலை மாவட்டம் அனைத்து பகுதிகளும் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள், கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் மீண்டுமாக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக பதிவாகும். ஜூலை மாதத்தை ஒப்பிடும்போது ஆகஸ்ட் மாதத்துல அதிக மழை பொழிவு காத்துட்டு இருக்கு. இப்ப எந்தெந்த மாவட்டத்தினுடைய பெயரெல்லாம் சொல்றோமோ அங்கெல்லாம் அதிக மழை பொழிவு கண்டிப்பா பெய்யும். சேலம் மாவட்டம் முழுவதுமாக குறிப்பாக தலைவாசல், அதை தொடர்ந்து வாழப்பாடி, இளம்பிள்ளை, மேட்டூர், எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஏற்காடு உள்ளிட்ட இடங்கள், அதே போல நாமக்கல், ராசிபுரம் இது போன்ற பல்வேறு பகுதிகளிலும் மிக கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். திருச்சி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் பலத்த மழை தீவிரம் அடையும். திருச்சி மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை இருக்கும். ஏன்னா இத்தனை நாட்கள் வெறும் கொடைக்கானல்ல மட்டும் மழை பதிவாகிட்டு ஆங்காங்கே லேசான மழை, மிதமான மழை பெய்து போனது. ஆனா இப்போ நமக்கு வந்து திண்டுக்கல் மாவட்டத்துல, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மட்டும் அல்லாமல் மாவட்டம் முழுவதுமாகவே நம்ம எதிர்பார்க்க முடியும். திருச்சி மற்றும் திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளிலாம் எல்லா இடங்களுமே கனமழை இருக்குங்க. ஒரு இடம் விடாம ரெடியா இருங்க எதிர்கொள்றதுக்கு. மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் கனமழை உண்டு. மாவட்டம் முழுவதுமாக எந்த ஒரு பகுதி ஒதுக்கிலாம் நமக்கு பதிவாகாது. எல்லா இடங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கும். சிவகங்கை மாவட்டம் ஆகஸ்ட் 3, 4 மற்றும் 5 தேதிகளில் கனமழை எச்சரிக்கை ரொம்பவே அதிகரிக்க காணப்படும். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஆகஸ்ட் 3லிருந்து 6 வரைக்கும் இருக்கக்கூடிய தேதிகளில் பலத்த மழை பொழிவு வெளுத்து வாங்கும். ராமநாதபுரம், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம், ராமநாதபுரத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா இடங்களுக்குமே கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஜூலைல பெருசா நம்மளால மழை எதிர்பார்க்க முடியல. ராமநாதபுரத்துல பெரிதளவுல மழை இல்லை. ஆனா இந்த ஆகஸ்ட் அப்படியே விட்டுறாது. ஆகஸ்ட் மாதத்துல கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக ராமநாதபுரத்தில் காணப்படும். பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டத்தில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும்.
ரெடியா இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த ஆகஸ்ட் 3, 4, 5 தேதிகள் முழுவதுமாகவே இந்த 2 மாவட்டங்கள்ல கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது. பெரம்பலூர் மற்றும் அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டத்திலும் கனமழை எச்சரிக்கை. இதுல என்ன அப்படின்னா டெல்டா மாவட்டத்தில் சில இடத்துல மிக கனமழையும் எதிர்பார்க்க முடியும். தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள், மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதுமாக கனமழை எதிர்பாருங்க. திருச்சி, நீலகிரி மற்றும் தேனி மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை பொறுத்தவரை படிப்படியாக அதிகரிக்கும். பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். நீலகிரி மற்றும் தேனி மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி என எல்லா இடங்களிலும் இந்த மழை பொழிவுகள் ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது. அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள் இப்ப சொன்னோம் இல்லையா, எந்தெந்த மாவட்டத்துல மழை கிடைக்கும்னு. இப்போ அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள் சில மாவட்டங்கள் இருக்கு. உதாரணமா திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. ஆகஸ்ட் முதல் வாரங்களில் பரவலாக மிதமான மழை பொழிவு திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்கள்ல காணப்படும். அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ நம்ம அறிவித்த மாவட்டங்கள்லாம் பெரும்பாலும் அதாவது மழையினுடைய அளவு பொறுத்தவரை 8 சென்டிமீட்டருக்கு மேலேயே பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் விட்டு விட்டு கனமழையாக இருக்கும். அதுக்காக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் சொல்லலைங்கிறதுக்காக மழை வராம போயிடும் அப்படிங்கிறது இல்லை. இந்த 4 மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் உறுதியாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகஸ்ட் 2 நமக்கு மழை ஆரம்பிச்சிடும். ஆகஸ்ட் 2 நமக்கு மழை தொடங்கி 8ஆம் தேதி வரை மிதமானதிலிருந்து கனமழையாக இந்த KTCC பகுதிகள் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுல எதிர்பார்க்கலாம். ஆகவே தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் வரக்கூடிய நாட்கள்ல மிக அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறது. எந்தெந்த பகுதிகளில் நமக்கு எவ்வளவு நாள் நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அந்த நாள்ல மட்டும் மக்களே உஷாரா இருந்துக்கோங்க. அப்புறம் சொல்லலை, முன்கூட்டியே சொல்லவே இல்லை அப்படிலாம் சொல்லிடாதீங்க. எல்லா மாவட்டத்தின் பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். அறிவிக்கப்படாத மாவட்டத்திற்கு மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே இருக்கும். அறிவித்த மாவட்டங்கள் இப்போ ஒரு பெரிய பட்டியல் போட்டோம் இல்லையா, அந்த மாவட்டங்கள் எல்லாமே பெரும்பாலும் கனமழையும் சில இடத்துல மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உறுதியான மழை பொழிவை எதிர்பாருங்க.